நமஸ்காரம். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கடன்கள் தீர்வதற்கும் கடன்கள் தீர்வதற்குண்டான வருமான வாய்ப்புகள் அமைவதற்கும் அதற்குண்டான வழிகள் ஏற்படுவதற்கும் பணவரவு அதிகரிக்கிறதற்கும் உண்டான எளிமையான ஒரு தீர்வு பார்க்க போகிறோம். ஸோ நம்மளுடைய நாட்களில் சில குறிப்பிட்ட ஒரு நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் குறிப்பிட்ட ஒரு தெய்வத்துக்கிட்ட நாம் பிரார்த்தனை செய்யும் போது நமக்கு அந்த எந்த காரியமோ அதற்குண்டான காரிய வெற்றி அப்படின்றது கிடைக்குங்க. அப்போ இங்கே நாம் என்னன்னா இந்த கடன்கள் தீர்வதற்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் எந்த நாள், எந்த நேரம் மற்றும் எந்த தெய்வத்திட்ட நாம் அந்த பிரார்த்தனை செய்யணும் அப்படின்ற பற்றின விளக்கம் தான் இது. இதுக்கு முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். ஸோ இதில் பார்த்தோம்னா ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது இந்த பஞ்சாங்கத்தை பார்த்தோம்னா ஐந்து அம்சங்கள் கொண்டதான் இந்த பஞ்சாங்கம். நாள், திதி, நட்சத்திரம், நாமயோகம், கர்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து அங்கங்களை உடையதான் பஞ்சாங்கம். அப்போ இந்த நம்மளுடைய டெய்லி கேலண்டரில் பார்த்தீங்கன்னா குறிப்பிடப்பட்டிருக்கும் இன்றைக்கி என்ன திதி, என்ன நட்சத்திரம், என்ன நாமயோகம், என்ன கரணம், இது எந்த நேரத்தில் ஆரம்பித்து எந்த நேரத்தில் முடியுது அப்படின்றது இந்த எல்லா விஷயத்துக்கும் போடப்பட்டிருக்கும். சரிங்களா? ஸோ டெய்லி கேலண்டர்லேயோ அல்லது நீங்கள் மொபைலில் தமிழ் கேலண்டர் ஆப்ஸ் எதுலனாலும் நீங்கள் இது எல்லா விஷயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதில் நாம் இங்கே பார்க்கக்கூடியது இந்த நாமயோகம் அப்படின்னு சொல்லக்கூடியதுங்க. இந்த நாமயோகம் மொத்தம் இருபத்தி ஏழு நாமயோகம் உண்டு. எப்படி நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு அதுபோல் இந்த நாமயோகங்களும் இருபத்தி ஏழு அப்படின்றது வரும். இது பார்த்தோம்னா ஒரு இருபத்தி மூன்று மணி நேரத்துலேருந்து இருபத்தி நான்கு மணி நேரம் வரைக்கும் நீடிக்கும். ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஏதோ ஒரு நேரத்தில் அது ஸ்டார்ட் ஆகும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு நாளுடைய பத்து மணி, காலை பத்து மணிக்கு ஒரு நாமயோகம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு பத்துலேருந்து பதினோரு மணி வரைக்கும் அந்த நாமயோகம் அப்படின்றது நீடிக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாமயோகம் வரும். இது அப்படியே சைக்கிளாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த இருபத்தேழும் ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இந்த ஒரு நாமயோகம் இதில் அந்த நாமயோகம் வரக்கூடிய ஒரு நாளில் தான் நாம் இந்த வழிபாடு பண்ண போகிறோம். என்ன வழிபாடு அப்படின்னா ஆஞ்சநேயருடைய வழிபாடு. ஒன்று, ஆஞ்சநேயருடைய கோயிலில் போய் நாம் வழிபாடு பண்ணலாம். இல்லை என்னால் கோயிலுக்கு போக முடியாத சூழல் அப்படின்னா வீட்டிலேயே ஆஞ்சநேயர் படத்தை வச்சு இந்த வழிபாடு பண்ணலாம். அதற்கு ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியமாக வடை மாலையோ அல்லது வெற்றிலையில் மாலையோ அல்லது வெண்ணெயோ சாட்டி நாம் வழிபாடு பண்ணிட்டு வரணும். ஸோ ஒரு ஆஞ்சநேயர் சன்னதிக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் ஏதோ ஒன்று நீங்கள் ஆஞ்சநேயருக்கு சாட்டி ஒரு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே ஆஞ்சநேயருடைய படத்தை வச்சு அவருக்கு உண்டான இந்த நெய்வேத்தியங்களில் ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய கடன்கள் தீர்வதற்கும் பணவரவுகள் அதிகரிக்கிறதுக்கும். ஆல்ரெடி அதாவது கடன் இருந்தால் தான் அந்த வழிபாடு பண்ணணுன்றதும் இல்லைங்க. ஸோ அதிகமான பணவரவு வர்றதுக்கும் இதை நம்ம பண்ணலாம். ஸோ ஆஞ்சநேயரை பொறுத்தளவுக்கு தடைகளை விலக்குபவர் அப்படின்றத பார்த்துருப்போம். அந்த எதிரிகள் தொல்லையிலிருந்து நமக்கு பாதுகாப்பை கொடுப்பவர் அப்படின்றதும் நம்ம ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஸோ இதுக்கு நீங்கள் மந்திரம் சொல்லணும் அதெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை. ஸோ ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணணும், அவ்வளோதான். ஸோ அதுக்கு அவருக்கு பிரீதமான ஒரு விஷயத்தை அவருக்கு படைச்சு நம்மளுடைய கோரிக்கையை பிரார்த்தனையை வச்சு ஒரு தீபம் போட்டு நம்ம வேண்டிட்டு வர்றோம். ஸோ எந்த நாமயோகத்தில் இதை பண்ணணும் அப்படின்னா, ஹர்ஷணம் அப்படின்னு ஒரு நாமயோகம் வரும். இந்த இருபத்தி ஏழு நாமயோகங்களில் ஹர்ஷணம் அப்படின்னு வரக்கூடிய ஒரு நாமயோகம் இது மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் வரும். அந்த இதை நீங்கள் காலண்டரில் பார்த்தீங்கன்னா என்னைக்கு வருது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிடும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் பண்ணி வச்சுட்டு அது வரக்கூடிய நாளில் ஆஞ்சநேயருடைய கோயிலுக்கோ அல்லது நம்ம வீட்லேயோ ஆஞ்சநேயருடைய வழிபாடை மேற்கொண்டு வர்றது கடன்கள் பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறுறதற்கும் அதற்குண்டான வருமான வழிகள் அதிகரிக்கிறதற்கும் அதே போல் பணவரவு அதிகரிக்கும், சுழற்சி அதிகரிக்கும் ரொம்பவே ஆஞ்சநேயருடைய அருள் இதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ நம.